Hi friends, welcome to Gomu's Lifestyle. சில பேரை பார்த்தீங்க அப்படின்னா எப்போவும் தலையை சொரிஞ்சிக்கிட்டே இருப்பாங்க. பேன் ஈறு தொல்லை அதிகமாக இருந்தாலும் பொடுகு அதிகமாக இருந்தாலும் தலையில் அரிப்பு அதிகமாகவே இருக்கும். இந்த மாதிரி சொரிகிறதுனால தலையில் பொக்களம் வந்து புண்ணாவே மாறிடும். பொடுகு தொல்லை அதிகமாக இருந்துச்சுன்னா முடி ஃபுல்லாகவே கொட்டி போயிடும். ஒரே நாளில் பேனு ஈறு பொடுகு இதெல்லாம் முற்றிலுமே இல்லாமல் ஆக்கிடலாம். இதுக்கு 3 பூண்டோட இன்னும் 2 பொருளை சேர்த்தோம் அப்படின்னா உங்கள் தலையில் ஒரு பேனு ஈறு பொடுகு எதுவுமே இல்லாமல் ஆக்கிடலாம். அது எப்படின்னு வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு பவுல் எடுத்துருக்கிறேன். இதில் 3 ஸ்பூன் நயம் வேப்ப எண்ணெய் சேர்த்துக்கலாம். வேப்ப எண்ணெயோட அந்த கசப்புத்தன்மை வந்து பேனுக்கு வந்து சுத்தமாக பிடிக்காது. உங்ககிட்ட வேப்ப எண்ணெய் இல்லை அப்படின்னா 2 கைப்பிடி அளவு நல்லா கொழுந்து வேப்பிலையாக பறித்து நல்லா அரைச்சிட்டு 4 ஸ்பூன் அளவுக்கு அந்த சாறை மட்டும் எடுத்துக்கோங்க.
மிக்சி ஜாரில் சேர்த்து
ஒரு லெமன் எடுத்திருக்கேன். இதை ரெண்டாக கட் பண்ணிவிட்டு இந்த அரை லெமனை தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். லெமனில் இருக்கிற அந்த விதையை எடுத்துட்டு அதோட சாறை மட்டும் புழிஞ்சு எடுத்துக்கலாம். சில பேர் வேப்ப இலையை அரைச்சி அப்படியே தலையில் பூசுவாங்க. அந்த மாதிரி பூசும்போது நம்ம என்னதான் ஷாம்பெல்லாம் போட்டு குளித்தாலுமே தலையை நல்லா தோத்துனா கூட அந்த வேப்ப இலை வந்து தலையில் இருக்க தான் செய்யும். பெரிய பூண்டாக 3 பூண்டு தோலை உரித்து எடுத்திருக்கேன். உங்ககிட்ட சின்ன பூண்டாக இருந்துச்சுன்னா 4 to 5 பூண்டு எடுத்துக்கோங்க. பூண்டை தட்டி எடுத்துக்கலாம். நீங்கள் இடிக்கல்ல கூட சேர்த்து தட்டி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி தட்டி எடுத்துட்டு பூண்டை புழிஞ்சோம் அப்படின்னா அதுலேருந்து சாறு நல்லாவே வரும். நல்லா நைஸாக அரைச்சிட்டோம் அப்படின்னா சாறு வந்து கம்மியாக தான் இருக்கும். அதனால தான் இந்த மாதிரி தட்டி எடுத்துட்டு சாறை புழிஞ்சு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா தட்டி எடுத்துட்டேன். இப்போ டீ வடிகட்டியில் சேர்த்துட்டு புழிஞ்சு விட்டோம் அப்படின்னா நல்லாவே அதிலிருந்து சாறு வரும். பூண்டோட சாறு வந்து 1 to 1.5 spoon அளவுக்கு எடுத்துக்கோங்க. வேப்ப எண்ணெய், லெமன் சாறு, பூண்டோட சாரெல்லாம் சேர்த்து நம்ம தலையில் அப்ளை பண்ணும்போது பேன் தொல்லை, ஈறு தொல்லை, பொடுகு தொல்லைலாம் உங்களுக்கு ஒரே நாளில் நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். இதை வாரத்தில் 3 நாள் மட்டும் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா ஒரு பேனு ஈறு கூட இருக்காதுங்க. அதே மாதிரி ஒரு பொடுகு கூட உங்கள் தலையில் இருக்காது. இனிமேல் நீங்கள் தலையில் கையை வச்சு சொரியவே மாட்டீங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். அந்த பூண்டோட சாறு, லெமனோட சாரெல்லாம் இந்த எண்ணெயோட நல்லா மிக்ஸ் ஆகணும். அந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டேன். பேன் தொல்லை, ஈறு தொல்லை, பொடுகு தொல்லையை போக்குறதுக்கு மேஜிக்கான ஒரு லிக்விடு ரெடி ஆயிருச்சுது. இதை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதையும் சொல்கிறேன். காட்டன் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா வெள்ளை துணி எடுத்துட்டு இந்த மாதிரி நாலாக மடிச்சுட்டு இதில் முக்கிட்டு முடியோட வேர் காலில் நல்லா இதை வந்து அப்ளை பண்ணணும். முடியை நல்லா வகுந்து வகுந்து எடுத்து எல்லா வேர்கள்லையும் அப்ளை பண்ணிட்டு நல்லா கையை வச்சு தேய்ச்சி மசாஜ் பண்ணி விடணும். இந்த மாதிரி வேர்களில் தேய்க்கும் போது உங்களுக்கு உடனே வித்தியாசம் தெரியும். பேனெல்லாம் அப்படியே ஓட ஆரம்பிக்கும். அந்த கசப்புத்தன்மை தாங்காமல் இந்த ஆயில் அப்ளை பண்ணாத இடத்துக்கெல்லாம் போகும். அதனால் எல்லா பக்கமும் நல்லா வந்து வேர்களில் அப்ளை பண்ணி விட்டுருங்க. நல்லா அப்ளை பண்ணி விட்டதுக்கு அப்புறம் இதை ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்படியே நீங்கள் விட்டுறணும். பூண்டோட சாறு, லெமனோட சாறு, வேப்ப எண்ணெயோட கசப்புத்தன்மைலாம் தாங்க முடியாமல் பேன் அப்படியே தலையிலே செத்து போயிடும். முடியோட வேர்களில் நல்லா அப்ளை பண்ணி விடணும். உங்களால் அப்ளை பண்ண முடியலை அப்படின்னா வேற யாரையாச்சும் வச்சு அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க.
பேனு ஈறு பொடுகு அதிகமாக இருந்ததுன்னா வாரத்தில் 3 நாள் தேயுங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஒரு நாள் தேய்ச்சாலே போதும், பேனு ஈறு பொடுகு எல்லாமே போயிடும். அரை மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் மைல்டான ஷாம்பு சீவைக்காய் வச்சு வாஷ் பண்ணும்போது பேனு செத்து அப்படி தண்ணியோட போகும். அதுக்கப்புறம் நீங்கள் தலையை தோத்துனீங்கன்னா உங்கள் டவல்லையும் பேனெல்லாம் செத்து இருக்கும். சீப்பு வச்சு வாரும்போது அந்த ஈறு எல்லாமே வந்துடும். பேனு தொல்லை, ஈறு தொல்லை, பொடுகு தொல்லையால் ரொம்ப கஷ்டப்படுறீங்க, தலையை எப்போ பார்த்தாலும் சொரிஞ்சிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு டைம் மட்டும் செஞ்சு பாருங்க. உங்கள் தலையில் பேனு ஈறு பொடுகு தொல்லை எதுவுமே இருக்காது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படிங்கிறதே மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்றைக்கான இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோலாம் நம்ம சேனலில் நிறைய இருக்குது. நம்ம சேனலை பார்க்காதவங்க ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இன்றைக்கான வீடியோ பிடிச்சிருந்துன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.